அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள Tamil Nadu சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் நேருக்கு நேர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த சந்திப்புகளில் மாவட்ட செயலாளர்கள் முதல் செயலாளர்கள் வரை அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். அந்த வகையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் சூலூர், கிணத்துக்கடவு, வால்பாறை ஆகிய தொகுதிகளில் திமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்பின் போது கோவை மாவட்டத்தின் பொறுப்பாளராக இருக்கும் செந்தில் பாலாஜியை குறிப்பிட்டு அவர் முன்னிலையில் நிர்வாகிகளிடம் மு க ஸ்டாலின் முக்கியமான உத்தரவு பிறப்பித்தார். அதில் வரவிருக்கும் தேர்தலில் கோவை மாவட்டத்தில் பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜிக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் முக்கியமான தொழில் நகரங்களில் ஒன்றான கோவையில் அதிமுகவுக்கு சாதகமான நிலை இருப்பதாக கருதப்படும் நிலையில் திமுகவின் வெற்றியை உறுதி செய்யும் மிக முக்கியமான இலக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.